அனைவருக்கும் வணக்கம். உடல் குளிர்ச்சியை சமநிலை செய்வது எப்படி? மிகையினும் குறையினும் நோய் செய்யும். உடம்புக்கு குளிர்ச்சி அவசியம். அதே நேரத்தில் குளிர்ச்சி அதிகமாகும் போது உடம்புல பல்வேறு நோய்கள் வரும். அப்படி வராமல் உடம்பை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யணும்? சிலருக்கு இயற்கையாகவே அவங்களோட உடல் அமைப்பு அப்படிங்கிறது குளிர்ச்சி அமைக்கப்பட்டிருக்கும். சரியில்லாத உணவு பழக்க வழக்கங்கள் உடல் குளிர்ச்சி அடையும். அதுலேருந்து நம்ம உடம்பை எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிறது? உடல் குளிர்ச்சி அதிகரிக்க காரணங்கள் என்ன? இயற்கையாகவே உடல் குளிர்ச்சியாக இருக்கிறவங்க என்ன செய்கிறது? எந்தெந்த உணவுகள்லாம் உடலை சூடுபடுத்தக்கூடிய உணவுகள் இருக்குது, அதை எப்படி எடுத்துக்கணும்? உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய உணவு நமக்கு தேவையாக இருக்கும். ஆனால் உடல் குளிர்ச்சி காரணமாக அதை எடுக்காம விட்டோம்னா அது உடம்புக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். அப்போ அந்த குளிர்ச்சியான உணவை எப்படி எடுத்துக்கணும்? தண்ணீர் குறைஞ்சினா உடம்பு வெப்பந்தன் ஆகும். ஆனால் சிலருக்கு பாருங்கள், தோலெல்லாம் ரொம்ப வறண்டுரும், அங்கங்கே பிடிச்சிக்கும் இல்லையா, அது குளிர்ச்சினால வரக்கூடியது. அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். உடம்புல குளிர்ச்சி அதிகமாகும் போது சில நோய்கள் வரும். அது என்ன? உதாரணமாக அஜீரணம், மலச்சிக்கல், உடல் அமிலத்தன்மையில் இருப்பது, குடல் மந்த நிலையில் செயல்படுவது, நுரையீரல் பாதிப்பு, மூக்கடைப்பு, ஆஸ்துமா, அடிக்கடி சளி பிடிக்கிறது, சிறுநீரக சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தோல் சம்பந்தப்பட்ட நோய், நரம்பு மரத்து போகுதல், சுளுக்கு, நரம்பு அழுத்தம் காரணமாக மன அழுத்தம் ஏற்படுறது, குறைந்த இரத்த அழுத்தம், சிலருக்கு அடிக்கடி தலைவலி. இப்படி உடம்பு குளிர்ச்சியாகும் போது சில நோய்கள் அவங்களுக்கு வரும். சூடு அதிகரிக்கும் போது சில நோய்கள் வரும். ஆனால் இந்த ரெண்டும் சமநிலையில், அதிகமாக சூடும் இல்லாமல் அதிகமாக குளிர்ச்சியும் இல்லாமல் சமநிலையில் இருக்கும்போது உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், எந்த ஒரு நோயும் வராது. இதுக்கு என்ன செய்யலாம்? சிலருக்கு இயற்கையாகவே உடல் குளிர்ச்சி அதிகமாக இருக்கும், கப உடம்புன்னு சொல்லுவாங்க. குளிர்ச்சியான உணவுகளை எடுத்துக்கும் போதும் உடல் குளிர்ச்சி அடையும். உதாரணமாக மோர், தயிர், பழைய சாத தண்ணி, தர்பூசணி, வெள்ளரி, இளநி, இந்த மாதிரி உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போவும் உடல் குளிர்ச்சி அதிகமாகும். தண்ணி சரியான அளவு உடம்புல இல்லை அப்படின்னா ரத்தத்தோட ஓட்டம் குறையும். ரத்த ஓட்டம் குறையும் போது உடல் குளிர்ச்சியாக இருக்கும். சிலர் அடுத்தவங்க தொடுறாங்கன்னு வச்சுங்களேன், ஐஸை தூக்கி உடம்புல வச்ச மாதிரி இருக்கும். காரணம், அவங்களோட உடம்புல ரத்த ஓட்டம் சீராக இல்லை, அதனால் உடல் அந்தளவுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். சிலர் எந்த ஒரு வேலையும் செய்யவே மாட்டாங்க, உட்கார்ந்த இடத்துலையே எல்லா வேலையும் பார்த்துக்குவாங்க. உடம்பை கொஞ்சம் கூட அசைக்காமல் இருப்பாங்க இல்லையா? உடல் உழைப்பு இல்லைனாலும் உடல் குளிர்ச்சியாகும். இப்போ நீங்கள் கேட்பீங்க, ஏப்பா நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், நான் பழங்கள் சாப்பிட்றதில்ல, தர்பூசணி சாப்பிட்றதில்ல, இளநீ குடிக்கிறதில்ல, தயிர் மோர் பக்கத்துலேயே சேர்க்கறதில்ல, கஞ்சினா என்னன்னே தெரியாது, ஏன் உடம்பு ஏன் குளிர்ச்சியாச்சு? காலிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் வெயில் பக்கமே போகிறது இல்லைங்க. காலையில் அப்படியே வீட்டுக்குள்ளே வேலை செய்ய வேண்டியது, வெயில் பக்கமே போகாமல் வீட்டுக்குள்ளே உட்காந்து டிவி பார்க்குறது, கம்ப்யூட்டர் பார்க்குறது, செல்ஃபோன் பார்க்குறது, அப்படியே நேரத்தை முழுமைப்படுத்தி இரவு தூங்க வேண்டியது. சூரிய ஒளி இந்த உடம்புல படவே இல்லை அப்படின்னா உடம்பு குளிர்ச்சி ஆகுமா ஆகாதா? இன்னும் சிலர் வீட்டில் ஏசி, காரில் ஏசி, வேலை செய்கிற பக்கமே ஏசி, குளிர்ச்சி அதிகமாகுமா ஆகாதா? இதெல்லாம் தவறான ஒரு வாழ்வியல் தானே. அடுத்து சித்த மருத்துவத்தில் வாத பித்த கபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வாத உடம்பு, இவங்க பித்த உடம்பு, இவங்க கப உடம்பு அப்படின்பாங்க. கப உடம்புனா என்ன?
அவங்க உடல் இயல்பாகவே இயற்கையாகவே அவங்க எந்த பழ வகைகளும் சரி குளிர்ச்சியான பொருள் சேர்க்கலினாலும் அவங்களோட உடல்வாகு அப்படிங்கிறது குளிர்ச்சியாக தான் இருக்கும். அப்போ அவங்க என்ன செய்கிறது? சிலருக்கு ஜீரண குறைபாடு இருக்கும், எதை சாப்பிட்டாலும் ஒழுங்காக ஜீரணமாகாது. அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, உடம்புல இருக்கக்கூடிய சத்துக்களை உடம்பு சரியாக உறிஞ்சாது. அப்போது உடம்பு குளிர்ச்சியாகும். ஏன்னா ஜீரணமாகறதுக்கு உடம்புக்கு வெப்பம் தேவை. நம்ம சாப்பிட்ட எந்த ஒரு உணவாக இருந்தாலும் அதை சிறப்பாக அதில் இருக்கக்கூடிய சத்துக்களை உறிஞ்சி ஜீரணம் பண்ணுறதுக்கு உடம்புக்கு சூடு வேணும். ஆனால் குளிர்ச்சி அதிகமாகும் போது ஒழுங்காக ஜீரணம் அப்படிங்கிறது நடைபெறாது. அதனாலேயும் உடம்பு குளிர்ச்சி ஆகும். சிலர் மன அழுத்தத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு கவலை இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், அதை நினச்சிக்கிட்டே மன அழுத்தத்தில் இருப்பாங்க. மன அழுத்தத்தில் இருக்கும்போதும் உடல் குளிர்ச்சி அதிகமாகும். ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் உள் உறுப்புகளுக்கும் சம்மந்தம் இருக்குங்க. ஒருத்தர் ரொம்ப பயப்படுறாங்க, அது கிட்னியை பாதிக்கும். ஒருத்தர் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, அது இதயத்தை பாதிக்கும். இந்த மாதிரி ஒரு உணர்வுக்கும் ஒரு உறுப்புக்கும் சம்மந்தம் இருக்கும். அதனால் மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். நம்ம உடம்பில் இரண்டாவது மூளை அப்படின்னு குடல் அழைக்கப்படும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுமே மூளையை சார்ந்து மூளையோட கட்டளைக்கு இணங்க தான் அது வேலை செய்யும். ஆனால் குடல் மட்டும் தனித்து செயல்படும். நீங்கள் ஏதோ ஒரு உணவு சாப்பிட்றீங்க, மூளைக்கிட்ட போய் இதை ஜீரணம் பண்ணுறதா வேண்டாமாலாம் கேட்காது, அதுவே ஜீரணம் பண்ணிடும். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை உற்பத்தி பண்ணுறது குடல் தான். அதே மாதிரி மகிழ்ச்சியாக இருந்தால் எந்த ஒரு நோயும் வராதுன்னு சொல்லுவாங்க. அந்த மகிழ்ச்சி ஹார்மோனை உருவாக்குறது குடல் தான். இந்த மாதிரி குடலுக்குன்னு சில சிறப்பு அம்சங்கள் இருக்குது. அப்போ அந்த குடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டாமா? ஆனால் அந்த குடல் ஆரோக்கியமாக இருக்குன்னா ப்ரோபயோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவு ரொம்ப முக்கியம். அது எந்த உணவில் இருக்குது? தயிர், மோர், பழைய சாதத்தோட தண்ணி, இதில் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் குளிர்ச்சியாக இருக்கிறவங்க இதை சாப்பிட்டா என்ன ஆகுது? அவங்களுக்கு மேலும் அது குளிர்ச்சியாகுது. அப்போ இந்த உணவு கண்டிப்பாக நமக்கு தேவை. என் உடம்பு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது, எனக்கு தயிர் சாப்பிட்டாலே சேர்றதில்லை, மோர் சாப்பிட்டா சேர்றதில்லை, பழைய சாதம் தண்ணி சாப்பிட்டாலும் சேர்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே தவிர்த்துறீங்க. அப்போ அந்த ப்ரோபயோட்டிக் உணவு எப்படி கிடைக்கும்? அது உடம்புக்கு தேவை தானே. அப்போ இதை முறைப்படுத்தி எடுத்துக்கணும். எப்படி முறைப்படுத்துறது? இயல்பாக நம்ம தயிர் என்ன செய்வோம்? தயிரை மட்டும் ஊற்றி சாப்பிடுவோம். இதனால் என்னாகும்? ஏற்கனவே நம்ம உடம்பு குளிர்ச்சி, மேலும் குளிர்ச்சி பண்ணும்போது அது பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ அது பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்குன்னா அந்த தயிரை குளிர்ச்சியை சமநிலைப்படுத்தணும். எப்படி படுத்துறது? சீரகம், சுக்கு, மிளகு, இந்த மூணையும் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் அந்த தயிரோட கலந்து சாப்பிடுங்க. மிளகு சூடு, சுக்கும் உடம்புக்கு சூட்டை ஏற்படுத்தும். அப்போ இதை கொஞ்சம் சேர்த்திக்கும் போது என்ன ஆகும்? சூடும் குளிர்ச்சியும் சேர்க்கும்போது சமநிலை அப்படின்னு ஒன்று உருவாகும். அப்போ சமநிலையை எடுத்துக்கும் போது உங்களுக்கு நிச்சயமாக குளிர்ச்சினால் வரக்கூடிய எந்த ஒரு தொந்தரவும் வராது. அதுக்காக இது அளவுக்கு அதிகமாகவே எடுத்துக்கக்கூடாது, தேவையான அளவு எடுத்துக்கணும். இப்போ ஒரு உதாரணமாக குழம்புல உப்பு போடுறீங்க, கம்மியாக போயிடுச்சு, என்ன ஆகும்? அந்த சாப்பாடை சாப்பிட முடியாது, சப்புன்னு இருக்கும். ரொம்ப அதிகமாக போயிடுச்சு, வாயிலேயே வைக்க முடியாது. அப்போ அளவாக போடுறோம் இல்லையா, சமநிலை. குளிர்ச்சியாக இருக்கக்கூடியவங்க அதில் மிளகு, சீரகம், சுக்கு அளவுக்கு அதிகமாக போகாமல் அளவாக சேர்த்திக்கிங்க. உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியதாக இருக்கும். தயிரோட குளிர்ச்சி குறையும். இதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். மோரை இயல்பாக எப்படி எடுத்துக்குவோம்? தயிரை மோராக்கி அப்படி எடுத்துக்குவோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் கூடுதலாக அதில் ஒரு 3 பொருளை சேர்த்திக்கிங்க. கருவேப்பிலை, சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சி, சீரகம், இந்த மூணையும் சேர்த்து நீங்கள் மதிய உணவுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். காலையிலையோ அல்லது இரவோ எடுத்துக்கூடாது. மதிய உணவுக்கு எடுத்துக்கலாம். இல்லை ஒரு டம்ளர் 2 டம்ளர் குடிச்சிக்கலாம். இதை குடித்ததுக்கப்புறமோ அல்லது சாப்பிட்டதுக்கு அப்புறமோ ஒரு 10 நிமிஷம் வெயில் நின்று வந்தீங்கன்னா போதும். பழைய சாதத்தோட தண்ணி, இதை குடித்தா சளி பிடிச்சிருதே என்ன செய்கிறது? இயல்பாக அப்படியே நீங்கள் குடிப்பீங்க இல்லையா? அதுக்கு பதிலாக தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்குங்க. சுக்கை தட்டி நல்லா பவுட்ரு பண்ணி அதை கொஞ்சம் போட்டுருங்க. வேலை முடிஞ்சது. இது உங்களுக்கு குளிர்ச்சியாக வரக்கூடிய எந்த ஒரு பாதிப்பையும் தராது. இரவு சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சு அந்த தண்ணி நம்ம எடுத்து குடிச்சிட்டோம். சாப்பாடு இருக்கும் இல்லையா, அதில் கஞ்சி. இயல்பாக நீங்கள் சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்தளவுக்கு சுவையாக இருக்காது. அந்த பழைய சாதத்தோட துவையல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஜீரணமாகும். உடம்புக்கு தேவையான ஆற்றலும் சக்தியும் அபரிவிதமாக கிடைக்கும். இது சிறந்த ப்ரோபயாட்டிக்ஸ் உணவு அப்படிங்கிறனால கண்டிப்பாக இது எல்லோரும் சாப்பிடணும். காலையில் உலகத்திலேயே சிறந்த ஒரு உணவு அப்படின்னா அந்த பழைய சாதத்தோட சாப்பாடு தான். பழைய சாதத்திலே தண்ணி இருக்கும், அதோடு சேர்த்தி கொஞ்சம் உப்பு போட்டுட்டு துவையல் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி செய்கிறது? தேங்காய், பூண்டு, கடலை, புளி, உப்பு, சீரகம், மிளகாய், இதையெல்லாம் மிக்சியில் போட்டு கெட்டியாக அரைச்சிங்க அப்படின்னா இதுக்கு பேர் தான் துவையல். இது பாருங்கள், எதையுமே நம்ம சமைக்கலை. சாப்பாட்டில் நிறையா நுண்கிருமிகள், உடம்புக்கு நன்மை செய்யக்கூடியது நிறையா இருக்கும். அதே மாதிரி சமைக்காமல் நம்ம வந்து இந்த துவையல் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். இந்த இரண்டுலையும் இருக்கக்கூடிய சக்தி நம்ம உடம்புக்கு அதிகப்படியான ஆற்றலையும் சக்தியும் தரும். உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கும். அந்த சாப்பாடு குளிர்ச்சி அப்படின்னா துவையல் அதில் பயன்படுத்தக்கூடிய அந்த பொருள் எல்லாமே கொஞ்சம் காரத்தன்மை உள்ளது. இந்த ரெண்டும் ஒன்று சேரும்போது, சூடு குளிர்ச்சி ரெண்டும் ஒன்று சேரும்போது அந்த குளிர்ச்சி சமநிலை செய்யப்படுது. அதனால் உடம்புக்கு எந்த ஒரு பாதிப்பும் தராது. அதே நேரத்தில் உடம்புக்கு அதிகப்படியான நன்மை தரும். அதனால் இந்த 3 ப்ரோபயாட்டிக் உணவும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால இதை நிறைய நீங்கள் எடுத்துக்காட்டி கூட கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திக்கிங்க. ஆனால் அதை முறைப்படுத்தி சேர்த்திக்கிங்க. தயிர், மோர் மத்தியானம் மட்டும் எடுத்துக்கங்க, மற்ற நேரங்கள் எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி கஞ்சி அப்படின்னு எடுத்திங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல எடுத்து கஞ்சி சாப்பிடாம கொஞ்சம் சுடுதண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து இந்த கஞ்சி சாப்பிட்டீங்கன்னா எந்த ஒரு தொந்தரவும் நிச்சயமாக வராது. காலையிலேருந்து மாலை வரை வெயில் பக்கமே போகாமல் வீட்டில் ஜாலியாக டிவி பார்த்துட்டு ஃபேன் காற்றுல ஏசி காற்றுல உட்காந்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, இவங்கெல்லாம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா தினமும் காலையில் மாலையில் ஒரு 9 மணிக்கு முன்னாடி காலையில் ஒரு அரை மணி நேரம் வெயிலில் போய் நில்லுங்க. சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு மேலே ஒரு அரை மணி நேரம் வெயிலில் போய் நில்லுங்க. இந்த உடம்புக்கு தேவையான எண்ணற்ற சக்தியை சூரிய பகவான்கிட்ட இந்த உடம்பு பெறும். அது மட்டும் இல்லாமல் உடம்பு இயல்பாகவே வெயில் நின்னா சூடாகும். இப்போ உங்கள் வீட்டில் அரிசி, பருப்பு இந்த மாதிரி பொருளை வண்டு வருது இல்லையா? நீங்கள் என்ன செய்கிறீங்க? வெயிலில் கொண்டு போய் வச்சிடுறீங்க. அந்த பொருள் மீண்டும் வண்டு வராமல் ஒரு மாதம் 2 மாதம் பாதுகாக்கப்படுதா இல்லையா? அதனால் சூரிய ஒளியில் நிற்கும் போது நம்ம உடம்புக்கு நிறைய சத்துக்கள் கிடைக்குது. காலையில் ஒரு அரை மணி நேரம், சாயந்தரம் ஒரு அரை மணி நேரம் வெயிலில் நில்லுங்க. வீட்டில், காரில், ஆஃபீஸில் எல்லா பக்கமும் ஏசிலே உட்காந்து வேலை செஞ்சுட்ருக்கீங்க இல்லையா? அதுலேருந்து கொஞ்சம் விடுபட்டு வெளியே இயற்கை சூழலுக்கு வாங்க. உங்கள் உடம்பு ஏற்கனவே குளிர்ச்சியாக இருக்குது, அல்லது உங்களோட தவறான பழக்க வழக்கத்தினால குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னா அதுலேருந்து கொஞ்சம் விடுபட்டு இயல்பாக காற்றோட்டமாக வெளியே வந்து கொஞ்சம் இருங்க. அப்படி இருக்கும்போது தான் உடல் குளிர்ச்சி சமநிலை அடையும். சிலரோட உடம்பு இயற்கையாகவே குளிர்ச்சியாக இருக்கும். அவங்க என்ன செய்யலாம்? உடம்புக்கு வெப்பத்தை தரக்கூடிய உணவுகள் அப்படின்னு பார்க்கும்போது இஞ்சி, மிளகு, சுக்கு, கிராம்பு மிகையினும் குறையினும் நோய் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அளவுக்கு அதிகமாக வேண்டாம், அதை எடுத்துக்காமே வேண்டாம், அளவாக எடுத்துக்கோங்க. நம்ம குழம்பு வைக்கிறோம், கண்டிப்பாக அதில் மிளகாய் பயன்படுத்துவோம். அதை கொஞ்சம் குறைச்சி மிளகு பயன்படுத்துங்க. பகவின் வீட்டுக்கு 10 குறுமிளகோட போ. அந்த உணவில் இருக்கக்கூடிய விஷத்தன்மையை நீக்கி உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடியது இந்த மிளகு. அதனால் எல்லா உணவுகள்லையுமே மிளகை சேர்த்திக்குங்க. அடுத்தது முட்டை. முட்டைன்னு சொன்னது அந்த வெள்ளை முட்டையை வாங்கிடாதீங்க. நாட்டுக்கோழி முட்டை இப்போ நிறைய கிடைக்குது. அதனால் நாட்டுக்கோழி முட்டை உடம்புக்கு தேவையான வெப்பத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி நாட்டுக்கோழி வாரம் ஒரு முறையோ அல்லது ஒரு 15 நாளைக்கு ஒரு முறையோ சாப்பிடுங்க. உடம்புக்கு தேவையான வெப்பம் கிடைக்கும். இந்த கிராமப்புறங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சளி தொந்தரவு அதிகமாக இருந்தால் நேராக போய் கோழி வாங்கிட்டு வந்து அதை காலை சூப் வச்சு சாப்பிடுவாங்க. சளி சரியாக போயிடும். சளிங்கிறது குளிர்ச்சி, சூடான அந்த சூப்பு சாப்பிடும்போது சளி சரியாகுது இல்லையா? அப்போ உடம்புக்கு தேவையான நல்ல உஷ்ணத்தை ஏற்படுத்தக்கூடியது நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி முட்டை. இந்த குளிர்ச்சி அதிகமாக இருக்கிறவங்க இதெல்லாம் சேர்த்திக்கிங்க. நிலக்கடலை, பாதாம், முந்திரி உடம்புக்கு தேவையான நல்ல கொழுப்பு சத்தையும் கொடுக்கும், உடல் உஷ்ணத்தையும் சிறப்பாக பராமரிக்கும். அதனால் இதையெல்லாம் ஏதோ ஒரு வகையில் உணவில் சேர்த்திக்கிங்க. உடல் சூட்டை பராமரிக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் என்ன? உடல் குளிர்ச்சி அதிகமாக இருக்கிறவங்க குளிர்ச்சியான தண்ணி குடிக்காமல் லேசாக சூடு பண்ணி குடிங்க. குளிர்ச்சி தரக்கூடிய இடங்களில் அதிகமாக இருக்க வேண்டாம். தினசரி ஒரு அரை மணி நேரம் ஏதாவது ஒரு யோகாசனங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது செய்யுங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மூச்சு பயிற்சி செய்யுங்க. நாடி சுத்தி சிறந்த ஒரு மூச்சு பயிற்சி. கபாலபதி, பஸ்திரிகா இதுபோல் மூச்சு பயிற்சி செய்யும்போது உடலோட வெப்பத்தை சிறப்பாக அதிகரிக்கும். மன அழுத்தம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா தினசரி குறைஞ்சபட்சம் ஒரு 10 நிமிஷமாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு தியானம் செய்யுங்க. விபாசனா அப்படின்னு ஒரு பயிற்சி இருக்குது. ரொம்ப சிறந்த ஒரு பயிற்சி. மனசை நீங்கள் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கிறதுக்கு அதை உதவி செய்யும். வாய்ப்பு இருக்கிறவங்க அதை கற்றுக்கிட்டு நீங்கள் செய்யுங்க. இந்த தியான முறைகள் உங்களோட மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யும். அடுத்து உடல் சூடு அதிகரிக்கிறதுக்கு அக்னி தியானம். என்னப்பா அக்னி தியானம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணை மூடி செஞ்சீங்கன்னா உடல் குளிர்ச்சி அடையும். கண்ணை திறந்து செஞ்சீங்கன்னா உடல் சூடு அதிகரிக்கும். அப்போ இந்த பயிற்சி நீங்கள் என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, கண்ணை திறந்துக்கிட்டே அந்த பயிற்சி செய்யலாம். கண்ணை திறந்து வச்சுட்டு நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்குங்க. மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியே வர்றதையும் கவனிச்சுக்குங்க. இது உடல் உஷ்ணத்தை அதிகரிக்கும். சும்மா ஒரு 10லேருந்து 15 நிமிடங்கள் செஞ்சால் போதுமானது. அடுத்து ரத்தத்தோட அளவை அதிகரிப்பது எப்படி? நம்ம ஏற்கனவே ரத்தத்தோட அளவை அதிகரிக்கிறது எப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதை பார்த்து ரத்தத்தோட அளவை சமநிலையில் வச்சுக்குங்க. அடுத்து சரியான அளவில் தண்ணீர் குடிப்பது எப்படி, அதுக்கான முறை என்ன அப்படிங்கிறக்கும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதுக்கு இந்த ரெண்டுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு இதையும் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். இந்த வீடியோவில் குளிர்ச்சியை சமநிலை செய்வது எப்படின்னு நம்ம பார்த்துருக்குறோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். உங்களோட கருத்துக்களை கமெண்டாக பதிவு பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.